திருநெல்வேலியில் முகாமில் தங்கியுள்ளவர்களுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக கலந்துரையாடி குறைகளை கேட்டறிந்தார். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
எல்லாருமே இங்கே இப்போ இருக்காங்க, எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. அவங்களே பார்த்துருக்காங்க எல்லாருக்கும்.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் அருண்குமார். அருண்குமார், வணக்கம். முதலமைச்சர் இந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் பேசும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எந்த மாதிரியான குறைகளை முதலமைச்சரிடம் எடுத்துரைத்தனர்? இது தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க அருண்.
வணக்கம். திருநெல்வேலியில் முகாமில் தங்கியுள்ள பொதுமக்களுக்கு உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். அப்போது டெல்லி சென்றுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கிருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அதிகாரிகள், அமைச்சர் மற்றும் முகாமில் தங்கியுள்ளவர்களுடன் கலந்துரையாடினார். தென் தமிழகத்தில் நேற்று முதல் அதிக கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் நேற்று மாலை முதல் தற்போது வரை கனமழை வெளுத்து வாங்குகிறது. இதனால் திருநெல்வேலி மணக்காவன் பிள்ளை நகர், சாந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்டோர் வீடுகளில் வெள்ள நீர் புகுந்தது. அங்கிருந்தவர்களை உடனடியாக மீட்டு திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்ற வளாகம் எதிர்புறம் உள்ள தனியார் பள்ளியில் ஏற்பாடு செய்யப்பட்ட முகாமில் குழந்தைகள் உட்பட சுமார் 600க்கும் மேற்பட்டோரை தங்க வைத்தனர். இந்த நிலையில் இன்று முகாமில் தங்கியவர்களை தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி இரவு உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கினார்கள். அப்போது டெல்லி சென்றுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கிருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலம் வெள்ள பாதிப்புகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் திருநெல்வேலி முகாமில் தங்க வைக்கப்பட்ட பொதுமக்களிடமும் அங்கு செய்யப்படும் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்தும் சாப்பாடுகள் குறித்தும் முதலமைச்சர் நேரடியாக அங்கு முகாமில் செய்யப்படும் ஏற்பாடுகள் குறித்தும் நேரடியாக கலந்துரையாடினார். அதில் பொதுமக்கள் அவர்களுடைய குறைகளையும் முதலமைச்சரிடம் நேரடியாக தெரிவித்தனர். யாரும் பயப்பட வேணாம், மிக விரைவில் சரியாகிவிடும் என்று முதலமைச்சர் ஒரு ஆறுதல் கூறி எல்லாத்துக்கும் ஒரு ஆறுதலாக கூறியுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.